நவராத்திரியோட நான்காம் நாள் மலைமகளான பார்வதி தேவியோட வழிபாடு முடிந்து அலைமகளான மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு தொடங்கும் நாள். நவ துர்க்கைகள்ல கூஷ்மாண்டா தேவியை வழிபாடு செய்வோம். நவராத்திரி நான்காம் நாளுக்கான கலர் மஞ்சள். துர்க்கையின் வடிவம் கூஷ்மாண்டா தேவி. பூக்கள் வெள்ளை நிற பூக்கள். நைவேத்தியம் தயிர் மற்றும் பால். கூஷ்மாண்டா தேவியை வழிபட்ட பிறகு சிவபெருமானையும் பிரம்மதேவரையும் வழிபட வேண்டும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நவராத்திரி நான்காம் நாளுக்கான அம்மனின் வடிவம் மகாலட்சுமி. கோலம் கட்டம் வகை கோலம். பூ ஜாதி மல்லி, இலை கதிர்பச்சை, நைவேத்தியம் கதம்பசாதம், பட்டாணி சுண்டல், பழம் கொய்யாப்பழம், ராகம் பைரவி. அமிர்தத்தை எடுக்க பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிவந்த தாயார்தான் ஸ்ரீதேவியான மகாலட்சுமி தாயார். அலைக்கடல்ல உதித்த தாயார் அப்படிங்கிறனால தான் அம்பிகைக்கு அலைமகள் அப்படிங்கிற பெயரே வந்தது. பாற்கடலில் உதித்து பரந்தாமனை அடைந்த மகாலட்சுமி தாயார் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறார். மகாலட்சுமி தாயாரை வணங்கணும்.